SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாதம் 21ஆம் நாள், நவம்பர் 7 வெள்ளிக்கிழமை, மதியம் 2:50 மணி வரை துவிதியை திதி. அதுக்கப்புறம் தாங்க திருதியை திதி ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் வந்து ரோகிணி நட்சத்திரம். ஆனால் யோகம் அவ்வளவா சரியில்லை. நல்ல நேரம் காலை 7:30, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத தனவரவு இன்று இருக்கு. அதே நேரத்தில் பேச்சின் மூலமாகவே எதிர்பாராத வில்லங்கங்கள், எதிரிகள் மூலமாக தொல்லைகளும் இன்னைக்கு இருக்கு. ஓம் குருவே நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு உடல் மனம் சுறுசுறுப்பு, நண்பர்களுக்காக சில உதவிகள், கூட்டு தொழில் சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அந்த விஷயத்துல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஓம் ஆறுமுகனே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து தொலைதூர பயணங்கள் இருக்கு. கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள் வந்து இன்னைக்கு இருக்கு. எதிர்பாராத சிறு சிறு தொந்தரவுகள் எல்லாமே இருக்கு. ஓம் கமலதாரிணியை போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்று எதிர்பாராத ஒரு தனவரவு இருக்கு, லாபங்கள் இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு இருக்கு. ரொம்ப நாளா நம்ம எதிர்பார்த்துருந்தோம். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இன்று நிறைவேறும். ஓம் நமோ நாராயணா ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், தொழிலுக்காக வீடு வாங்கலாம், தொழிலுக்காக வந்து ஒரு இடம் வாங்கலாம், தொழிலுக்காக வாகனம் வாங்கலாம், அதை சார்ந்த முயற்சிகள் எடுப்பீங்க. அதற்காக ஒரு பயணம் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓம் கருமாரியம்மனே போற்றி போற்றி ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று அதாவது ஆன்மீகம் சார்ந்த முயற்சிகள் எடுப்பீங்க. வீட்டை சுபகாரியம் சார்ந்த முயற்சி, நல்ல நல்ல விஷயங்களுக்கு வந்து சில முயற்சிகள் எடுப்பீங்க இல்லையா, அந்த முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்கத்தினுடைய ஆதரவும் தந்தையினுடைய முழு ஆதரவும் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதில் குழப்பங்கள், பேச்சின் மூலமாக தொந்தரவுகள், பேச்சின் மூலமாகவே பல விதங்களில் சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரி என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு கவனமா கரெக்டா நடந்துக்கோங்க. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரக்காரங்க எல்லா காரியத்திலுமே ரொம்ப கவனமா இருங்க. ஓம் நரசிம்மனே போற்றி போற்றி ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், கூட்டு தொழில் சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பீங்க. அந்த கூட்டு தொழில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு நீங்க வேலை பார்க்குற இடத்துல பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஓ மகாலட்சுமியே போற்றி போற்றி ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று வேலை சார்ந்த ஒரு பயணம் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, வேலைக்காக ஒரு வாகனம் வாங்குறதுக்கோ இல்லை அப்படின்னா வீட்டுக்கான செலவுகளுக்காகவோ கடன் வாங்கக்கூடிய சூழலும் இருக்கு. இன்னைக்கு வந்து விரயங்கள் அதிகமா இருக்கு. செலவுகளை ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. ஓம் ஆறுமுகனே போற்றி போற்றி ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், மனதால் நினைத்தபடி லாபத்தை பார்க்க நினைக்கிறீங்களா, இன்று நீங்க நினைத்த மாதிரி லாபங்கள் வந்து சேரும். பதவி உயர்வு இருக்கின்றது, இடமாற்றம் இருக்கின்றது. மூத்த சகோதரன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி போற்றி ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று பரிசுகள் இருக்கின்றது, பாராட்டுகள் இருக்கின்றது, எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு நன்மைகள் வந்து இன்னைக்கு இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், வெளியிலையும் சரிதான், வீட்லையும் சரிதான், உங்களுடைய பெயரும் புகழும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஓம் நமோ நாராயணா ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்கள் வந்து இன்று புதிய புதிய விஷயங்களை முயற்சிகள் எடுப்பீங்க. ஆன்மீகம் சார்ந்த சில முயற்சிகள் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தூரதேச பயணம் போறதுக்காக வந்து ஒரு சில முயற்சிகள் எடுப்பீங்க. தொழில் சார்ந்த ஒரு ஒப்பந்தங்கள் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓம் துர்காயை நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.